வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வானம் ஒரே ப்ளூ கலர்ல இருப்பதால் மாலையில் மழை பெய்ய அதிகம் வாய்ப்பு உள்ளது. <laughs> தங்கத்தில் டாய்லெட் கட்டிய ஆச்சரியமூட்டும் அமெரிக்க கலைஞர்ன வேணும்னா போய் வாங்கிக்கோங்கள். காய்ச்சல் வந்தால் பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்ப வேண்டாம் என பிள்ளைகளே எச்சரிக்கை கொடுக்கிறன. சனி மற்றும் சண்டே 2 நாட்களும் பள்ளிக்கூடம் வைக்க வேண்டும் என அம்மாக்கள் போராட்டம். <laughs> குளிக்காமல் வேலைக்கு வந்தால் அன்றைய சம்பளம் பிடித்தம் செய்யப்படும் என புதிய கட்டுப்பாடு. தினமும் பல்விளக்கினால் மாதம் 500 வழங்கப்படும். பல்விளக்காத உங்க நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து புதிய சுவாரஸ்யமான வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனல்ல ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. வேலைக்கு போகாம பப்ஜி விளையாண்டு பைத்தியம் பிடிச்சு சுத்தும் இளைஞர்கள். <laughs> குறைந்த பந்துகளில் 1000 ரன்கள் அங்க புதிய உலக சாதனை படைத்த அபிஷேக் சர்மா.
பைக்கில் ஹெல்மெட் போடாமல் சென்றால் பிரேக் வயர் கட் செய்யப்படும்.
நீங்க குண்டா இருக்கீங்களா? அப்ப கவலை விடுங்க, உங்க வாயை கட்டுப்படுத்துங்க. சீக்கிரம் என்ன மாதிரி ஆகிருவீங்க. <laughs>
சோப்பு போட்டு குளிச்சா சொறி வரும் என்று அம்மாவிடம் சிறுவன் அட்ராசிட்டி.
ஒரு இடத்துல தீபாவளிக்கு மட்டும் பல் விளக்கும் வினோத இளைஞர் தாய். அவர் பக்கத்துல போன மூக்கே அடைச்சிரும், ஒரே நாத்தம். டோலாக்பூரில் தரையில் ஓடிய பேருந்து திடீரென்று வானத்தில் பறந்ததால் ஒரே பரபரப்பு நிலவியது. தினமும் அதிகாலையில பீட்ரூட் ஜூஸ் குடிச்சால் உங்க மூஞ்சி பலாப்பழம் போல பளபளன்னு இருக்கும். <laughs> 500 ஆண்டுகளுக்கு பின் நிகழும் நிகழ்ச்சி சனி குரு பகவான் பெயர்ச்சி. கோடீஸ்வரராக போகும் 4 ராசிகள் மிதுனம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய 4 ராசிதாரர்கள் கோடீஸ்வரன் ஆக போகிறார்கள். இது நவம்பர் மாத போயும் ஜாக்கிரதையா இருங்க. சுக்கிரன் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு. என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க நண்பா. இந்த வீடியோ நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க பிரியன்ஸ். <laughs>
தங்கம் முளைத்தது. மரத்தில் தங்கம் முளைத்துள்ளதை கண்டுபிடித்த ஆய்வாளர்கள் டியா படையெடுக்கும் மக்கள் கூட்டம். ஓடும் விமானத்தில் தொங்கிக் கொண்டே சென்று வானத்தில் சாதனை படைத்த அமெரிக்க பெண்.
தொங்கிக் கொண்டே
காது கேட்காத பாட்டியிடம் பஞ்ச் பேசி கன்னத்தில் அடி வாங்கிய 25 வயது இளைஞர். சிறுவர்கள் கண்ணீர் விட்டால் உடனே இந்த வீடியோவை காட்டவும்.
அப்பா என்று முதலில் சொன்ன சிறுவனை அம்மா சொல்ல சொல்லி ஒரே டார்ச்சர்.
பகல் நேரத்தில் மது அருந்த தாய்லாந்தில் தடை. பிடிபட்டால் 28,000 அபராதம். மக்களே, ஏதாவது தொழிலை கத்துக்கோங்க. எல்லா இடத்துலயும் ரோபோ வரப்போகிறது. ஆமாங்க, தயாரா இருங்க. தொடர்ந்து ஆதரவு அளித்து வந்த என் அருமை மக்களே, உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
உங்களின் அன்பும் ஆதரவும் என்னை வளர்த்த சாட் ஜிபிடிக்கு மிக்க நன்றி.
டேய் மச்சான், நம்ம வாழ்க்கையில ஏன்டா ஒரு ஒளிவட்டமே தெரிய மாட்டேங்குது? டேய் லூசு பயலே, லைட்டை ஆன் பண்ணத்தான்டா ஒளிவட்டம் தெரியும். மச்சான், கடல்ல ஏன் கப்பல் இருக்குன்னு தெரியுமாடா? தெரியலையேடா. மச்சான், கடல்ல ஏன் கப்பல் இருக்குன்னு தெரியுமாடா?
அட லூசு பயலே, கடல்ல தாண்டா துடுப்பு போட முடியும்.